அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு தக்காளி சோறு தான் செய்ய தக்காளி தொக்கு சோறு தான் நம்ம செய்ய போகிறோம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் காஞ்சோட்டியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கோல்டு வின்னர் ஊற்றுறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிச்சிருக்கோ அது ஊற்றிக்கலாம். வந்து எண்ணெய் காயட்டும். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து இது மூணும் வந்து போட்டு தாளிச்சிக்கலாம். கருகிடக்கூடாது, நல்லா செந்நிறமாக வதக்கிட்டு காஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. நான் இதில் வந்து நீங்கள் தூள் பெருங்காயம் போட்டுக்கிறதா இருந்தால் போட்டுக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயம் தான் போடுறேன். இதில் வந்து இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பெரிய சைஸாக எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா செவக்க கொஞ்சம் வரணும். அதில் வந்து வெங்காயத்தில் வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். அந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கலாம். கருகிராமல் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் கொஞ்சம் வந்தால் போதும். ரொம்ப ப்ரௌனாக ஆகணும்னு இல்லை, கொஞ்சம் வந்தால் போதும். சிம்பிளான ஒரு டிஷ் தான், அதிக நேரம் எடுக்காது. சோறு வடித்து வச்சுட்டு நம்ம தக்காளி வெங்காயத்தை கட் பண்ணாலே போதும். தக்காளியை வந்து நம்ம நல்லா அரைச்சிக்க போகிறோம். அரைச்சி தான் ஊற்றுறோம் இதில். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு வெங்காயம். இந்த அளவு வெந்தால் போதும். நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். நான் சொல்ல மறந்துட்டேன். சோம்பு போட்டால் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும்.
இப்போ இதில் வந்து வெங்க மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மூணு போட்டுக்கிறோம். வேறு எதுவும் தேவையில்லை. வெறும் தக்காளி தொக்கு தான் நம்ம செய்ய போகிறனால இந்த மசாலாவே போதும். அப்போ தான் தக்காளி டேஸ்ட் இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றிடலாம். ஒரு மூணு தக்காளி நல்லா பெரிய சைஸாக நல்லா பழமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு நம்ம அதை அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா பழமான தக்காளி போட்டால் தான் இந்த கலர் வரும். காஷ்மீரி மிளகா இந்த மாதிரி பழமாக தக்காளி போட்டோம்னா நல்லா பார்க்குறதுக்கும் நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இதில் வேணும்னா நீங்கள் லைட்டாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் அது தேவையில்லை. இப்போ வடித்து வச்ச சோறு அதில் போட்டுடலாம். எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். சோறு வந்து முக்கால் பதம் வெந்திருந்தால் தக்காளி சோறு நல்லா பார்க்குறதுக்கு உதிரியாக நல்லாயிருக்கும். ரொம்ப குழைய வடிச்சிடக்கூடாது. ரொம்ப விதையாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம இதில் ரொம்ப நேரம் வேக விட மாட்டோம். கிண்டிட்டு அதோட இறக்கிடுவோம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நீங்களும் இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டு வேணும்னா நீங்கள் லைட்டாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். அப்படி இல்லாட்டி இதுவே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலில் உள்ளே போய் பாருங்கள். எல்லா டிஷ்ஷுமே ரொம்ப சிம்பிளாகவும் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் செஞ்சுருப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுனா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது காலையில் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு, காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்கெலாம் ஒரு லஞ்ச் பாக்ஸாக ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு இல்லை தயிர் சட்னியும் ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக செய்கிறா இருந்தால் ஒரு தயிர் பச்சடி செஞ்சாலே போதும். முட்டை அவிச்சு வச்சுக்கலாம் ஃப்ரை பண்ணி, அவ்வளோதான். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு டேஸ்ட்டு பிடிச்சவங்க கொஞ்சம் லைட்டாக ஒரு ஒரு கால் கால் ஸ்பூனு லெமன் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்கும். நாங்கள் ஆனால் ஊற்றலை. இது போல் நீங்களும் அவசியம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் ரொம்ப எளிமையான ஒரு சாப்பாடு தான் செய்கிறோம். செய்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரொம்ப சிம்பிளாக சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக பார்த்தாலே சாப்பிட்ணுன்னு தோணும்.